வணக்கம் நண்பர்களே, இன்று புதிய OPPO Reno fifteen ஸ்மார்ட்போனில் என்னென்ன அம்சங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம். முதலில் Display. இதில் ஆறு புள்ளி மூன்று இரண்டு இன்ச் AMOLED திரை கொடுக்கப்பட்டுள்ளது. இது ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஏழு பில்லியன் வண்ணங்களையும் ஆயிரத்து எண்ணூறு nits வெளிச்சத்தையும் கொண்டது. இதில் P three wide colour gamut உள்ளதால் திரை மிகவும் தெளிவாக இருக்கும். கேமரா. பின்பக்கத்தில் மூன்று கேமராக்கள் உள்ளன. ஒன்று இருநூறு மெகாபிக்சல் முதன்மை கேமரா, இரண்டு ஐம்பது மெகாபிக்சல் அல்ட்ரா வைட் கேமரா, மூன்று ஐம்பது மெகாபிக்சல் டெலிஃபோட்டோ லென்ஸ். இதில் மூன்று புள்ளி ஐந்து மடங்கு ஆப்டிக்கல் ஜூம் மற்றும் நூற்றி இருபது மடங்கு டிஜிட்டல் ஜூம் வசதிகள் உள்ளன. செல்ஃபி கேமரா. முன்பக்கத்தில் ஐம்பது மெகாபிக்சல் ஆட்டோ ஃபோக்கஸ் கேமரா உள்ளது. இதில் ஃபோர் கே வீடியோ எடுக்கும் வசதியும் கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் ஆறாயிரத்து இருநூறு எம்ஏஹெச் பெரிய பேட்டரி உள்ளது. இது நீண்ட நேரம் சார்ஜ் நிற்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. சார்ஜிங் வேகத்தை பார்த்தால் இதில் எண்பது what super VOOC fast charging வசதி உள்ளது. இது யூஎஃப்சிஎஸ் மற்றும் பவர் டெலிவரி போன்ற தொழில்நுட்பங்களையும் ஆதரிக்கும். ப்ராசஸர். இதன் செயல்திறனுக்காக மீடியாடெக் டிமென்சிட்டி எட்டாயிரத்து நானூற்று ஐம்பது சிப்செட் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இது மூன்று புள்ளி இரண்டு ஐந்து ஜிகாஹெர்ட்ஸ் வேகத்தில் செயல்படக்கூடியது. ரேம் அண்ட் ஸ்டோரேஜ். இதில் பதினாறு G B L P D D R five X RAM உள்ளது. மேலும் ஒன் டிபி யூஎஃப்எஸ் மூன்று புள்ளி ஒன்று ஸ்டோரேஜ் வசதியும் கொடுக்கப்பட்டுள்ளது. இதன் வடிவமைப்பு மிகவும் மெலிதாக உள்ளது. இதன் தடிமன் ஏழு புள்ளி ஒன்பது ஒன்பது எம்எம் முதல் எட்டு புள்ளி ஒன்று மூன்று எம்எம் வரை உள்ளது. எடை நூற்று எண்பத்தி எட்டு கிராம்கள் மட்டுமே. திரைக்கு பாதுகாப்பாக கொரில்லா கிளாஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. கனெக்டிவிட்டி வசதிகளில் Wi-Fi six, Bluetooth five point four மற்றும் N F C ஆகியவை உள்ளன. இது L H D C five point zero audio தொழில்நுட்பத்தையும் ஆதரிக்கும். கடைசியா இதன் திரை நூற்றி இருபது ஹெர்ட்ஸ் ரிஃப்ரெஷ் ரேட் கொண்டது. கேமிங் விளையாடும் போது டச் ரெஸ்பான்ஸ் ரொம்ப வேகமா இருக்கும். இவைதான் OPPO Reno fifteen smart போனின் முக்கிய சிறப்பம்சங்கள். இந்த அம்சங்கள் உங்களுக்கு பிடித்திருக்கிறதா என்பதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.